முடி கொஞ்சமாக இருந்தாலும் ஹெல்த்தியாகவும் சூப்பர் ஷைனாகவும் ஹேர் ஃபால் இல்லாமையும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்ல. அதுக்கு இந்த ஹேர் கண்டிஷ்னரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரைனஸ் இல்லாமல் பேபி ஹேரை க்ரோத் பண்ணக்கூடிய இந்த பர்டிகுலர் ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணலாம், ஹேர் வாஷ்க்கு அப்புறம் எந்த மாதிரி டவல் ட்ரை பண்ணணும், எப்படி முடியை டீடாங்கிள் பண்ணணும், என்ன மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றியும், ஹேர் ஃபாலிருந்து நான் எப்படி ரெக்கவர் ஆகி வந்தேன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செகண்ட் பேபி பிறந்ததுக்கப்புறம் நான் என்ன தான் ஹெல்த்தியாக சாப்பிட்டாலுமே ஹேர் ஃபாலுங்கிறது டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஒன் மந்த்லேயே எனக்கு பயங்கர ஹேர் லாஸ் ஆயிடுச்சு. ஸோ என்னோடய ஹேர் கேர் ரொட்டீனில் சேஞ்சஸ் கொண்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் பண்ண சின்ன சின்ன விஷயங்களை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீக்லி ஒன்ஸ் நான் யூஸ் பண்ணுற இந்த ஹேர் பேக்கில் செம்பருத்தி ரொம்ப முக்கியமான ஒன்று. ஹேர் ஃபாலை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி ஹேர் ரீக்ரோத்துக்கு நல்லா பூஸ்ட் பண்ணுது. செம்பருத்தி இல்லாத நாட்களில் செம்பருத்தி இலைகளை பயன்படுத்தலாம். அடுக்கு செம்பருத்தியை நான் பயன்படுத்த மாட்டேன். என்னோடய கண்டிஷ்னரில் ஒரு மிராக்கல் கொடுக்குற ஒரு ஹீரோ தான் ஆலோவேரா. இதை ஜெல்லாக யூஸ் பண்ணாமல் வீட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணும்போது தான் இதோட பெனிஃபிட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஆலோவேராவில் நேச்சுரலாகவே மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கனால ஹேரை ரொம்ப ஷைனாக வச்சுருக்கும். ஸ்ப்ளிட்டன்ஸை படிப்படியாக கம்மி பண்ணி ஹேரை ரொம்ப ஷைனாகவும் ஸ்ட்ரென்த்தனாகவும் வச்சுருக்கு. என்னோடய சைல்டுஹுட்லேருந்தே முடி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தலை காயாதுன்னு சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். முடிக்கு டெய்லியும் எண்ணெய் வச்சா தான் முடி நல்லா வளரும்னு சொல்லிட்டு நிறைய எண்ணெய் வைப்பேன். அப்படி டெய்லியும் எண்ணெய் வைக்கிறது தான் ஹேர் ஃபாலுக்கு ஒரு காரணமாகவே இருக்குன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்போ ஹேர் வாஷ் பண்ணுறேனோ அதுக்கு முந்தினத்த நாள், அப்படி இல்லைனா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி விளக்கெண்ணையும் தேங்காய் எண்ணெய் ரெண்டையும் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு ஹேரோட ஸ்கேல்பில் இருந்து எண்டு முடி வரைக்குமே நல்லா மசாஜ் கொடுத்து போனி டெயில் போட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். டே ஒன்றில் mild shampoo plus conditioner use பண்ணிவிட்டு ஹேர் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஹேர் சீரம் யூஸ் பண்ணுவேன். டே டூ வேப்பந்தழை கொழுந்த தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி ஸ்கேல்பில் மட்டும் டூ மினிட்ஸ் மசாஜ் கொடுத்து விட்டுருவேன். முடியோட பாதியிலேருந்து எண்டு வரைக்கும் லைட்டாக ட்ரையாக இருந்ததுன்னா ஹேர் சீரம் மட்டும் யூஸ் பண்ணுவேன். டே த்ரீ அகெயின் நல்லா ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிடுவேன். ஹேர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ண மாட்டேன். டே ஃபோர் முடியை எதுவுமே பண்ண மாட்டேன். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா எண்டில் மட்டும் one or two drops oil apply பண்ணுவேன். Day five again hair wash பண்ணிவிட்டு mild shampoo plus conditioner serum போட்டுப்பேன். டே சிக்ஸு தான் ஹேர் மாஸ்க்கு போடுவேன். ஆலோவேரா ஜெல் கூட தயிர், அப்படி இல்லைன்னா செம்பருத்தி, செம்பருத்தி இலை ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுவேன். தேவைப்பட்டால் மைல்டாக ஷாம்பு யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஹேர் சீரம் லைட்டாக யூஸ் பண்ணலாம். Day seven coconut oil use பண்ணிப்பேன். அன்றைக்கி எந்த ஹேர் வாஷும் கிடையாது. இந்த ரொட்டீனை நான் ஃபாலோ பண்ண ஒன் மந்த்லேயே நல்ல ரிசல்ட் தெரிஞ்சுது. இந்த ஹேர் பேக் வாரத்துக்கு ரெண்டு தடவைக்கு மேலே கட்டாயம் யூஸ் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் ஒன் டைமாவது யூஸ் பண்ணணும். என்னோடய வீக்லி ரொட்டீனில் வேப்பந்தழை சீரம் மட்டும் உங்களால் பண்ண முடியலனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இப்போது ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி, செம்பருத்தி இலை, அலுவேரா மூணையுமே பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். அலுவேராவை கம்பல்சரி வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணாதீங்க, அது ஒரு மாதிரி இச்சிங் ஆகும். உங்களுக்கு ரொம்ப ட்ரையான ஹேர் அப்படின்னா இந்த ஹேர் பேக்கோட ஆமணக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னா வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கோங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடலாம். என்னுடைய சுய அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷான இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டையும் கொஞ்சமாக சுடுதண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி மூடி வச்சுக்கிறேன். பச்சை தண்ணியே ஊற்றலாம், பட் எனக்கு சளி பிடிக்கும், அதனால் சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா மூடி வச்சதை எடுத்து கையில் நல்லா மசிச்சுக்கிறேன். இதில் இருக்க எல்லா ஜெல்னஸும் வெளியே வந்துடும். அலுவேராவில் மட்டும்தான் அந்த ஜெல் கன்சிஸ்டன்சி இருக்கும் அப்படின்னு இல்லைங்க, செம்பருத்தி இலையில கூட அந்த ஜெல்னஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா ஸ்டெய்னர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுலேருந்து ஒரு ஜெல் ரிலீஸ் ஆகும். இதுதான் நம்ம கண்டிஷ்னராக யூஸ் பண்ண போகிறோம். உங்கள் ஹேர் லென்த்துக்கு தகுந்த மாதிரி எகைன் நல்லா ஸ்மஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இது நல்லா மசிச்சுட்டே இருந்தீங்கன்னா இதிலிருந்து நுரையே வரும். அந்த நுரையும் நல்லாயிருக்கும். ஸ்கேல்ப்லேருந்து எண்டு ஹேர் வரைக்குமே தாராளமாக அப்ளை பண்ணலாம். No side effects, hundred percent எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கம்பல்சரி ஹேர் மசாஜ் கொடுக்கணும். அப்படின்னா தான் பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஷவர் கேப் அப்படி இல்லைன்னா பாலித்தீன் கவர் போட்டு நல்லா கவர் பண்ணிக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் அப்படியே விடலாம். அதுக்கப்புறம் மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் யூஸ் பண்ணதுக்கப்புறமே ஹேர் லைட்டாக ஷைனாக ஃபீல் பண்ணுவீங்க. முடியை ஃபேன் காற்றுல அப்படி இல்லை இந்த மாதிரி டேப் பண்ணி காய வைக்கலாம். அதில் இருக்க ஈரத்தன்மை போனால் போதும். அதுக்கு பதிலாக அதை இந்த மாதிரி அடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் போட்டு ரப் பண்ணுறன்ற பேரில் வரக்கு வரக்குன்னு தேய்க்கக்கூடாது. நம்ம முடியில் சிக்கு விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வலிக்கும்னு நம்மக்கிட்ட சொல்லவா போகுது. ஸோ அதனால் நான் ஜென்டிலாக தான் ஹேண்டில் பண்ணுவேன். எண்பது சதவீதம் முடி காஞ்சதுக்கப்புறமா நான் டீடாங்கிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். கையிலேயே தான் எடுப்பேன். அது எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். முடி ரொம்ப ஈரப்பதமாக இருக்கும்போது சீப்பு யூஸ் பண்ணாதீங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ட்ரை ஆனதுக்கப்புறமா கோம்பு யூஸ் பண்ணுங்கள். நான் மோஸ்ட்லி இந்த இந்த சீப்பு தான் யூஸ் பண்ணுவேன். குட்டி குட்டியாக பல் இருக்க சீப்பு எனக்கு சுத்தமாக செட் ஆகாது, நிறைய ஹேர் ஃபால் ஆகும். இதே உடன் கோம்பாக இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டு. முடியை சிக்கெடுக்கும்போது மேலேருந்து ப்ரெஷர் கொடுத்து சிக்கெடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஜென்டலாக மேலால் சீவி விட்டுட்டு கீழேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கெடுத்துட்டு போங்க.
ரெண்டே இன்க்ரீடியண்ட்டில் ஹேரை நல்லா ஷைனாக சில்கியாக வச்சுக்கிற ஒரு ஹேர் பேக் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வீட்டிலேருந்தே ஹெர்பல் ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணலாம், நேச்சுரலான ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்ற வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். முடியை வெட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன், பட் வெட்டுறதுக்கு மனசே வராது. எனக்கு ரொம்ப இல்லைனாலும் ஓரளவுக்கு முடி இருக்குது. இதுதான் நான் என்னோடய அடையாளமாக நினைக்கிறேன். இப்போ வரைக்குமே யாராவது முடி அதிகமாக வச்சுருக்கிறத பார்த்தேன்னா வெச்சக்கண்ணு வாங்காமல் பார்ப்பேன். தென் ஃபைனலி இந்த பர்டிகுலர் ஹேர் சிரம் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபோர் ட்ராப்ஸ் மட்டும் எடுத்து நல்லா ரப் பண்ணிவிட்டு பாதி முடியிலேருந்து எட்ஜு வரைக்கும் யூஸ் பண்ணிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹேர் ஃபால் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then, bye from Renu. Tata, bye bye.